Hi, hello, வணக்கம், welcome to your favourite show Azhaikalam Samaikalam. ஒவ்வொரு நாளுமே நீங்க கால் பண்ணி பல விதமான சமையல் சம்பந்தப்பட்ட சந்தேகங்களை கேட்டுட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்னைக்கும் நீங்க கால் பண்ணி உங்களோட டவுட்ஸ் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்க கால் பண்ண வேண்டிய நம்பர் பூஜ்ஜியம் நான்கு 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 ஐந்து ஒன்பது ஆறு ஒன்பது நான்கு மூன்று எட்டு. நீங்க கேட்கக்கூடிய சந்தேகத்துக்கெல்லாம் பட்டு பட்டுன்னு பதில் சொல்றதுக்காக ரெட் கலர் கோட் போட்டு தயாரா நிக்கிறார் நம்ம ஷெஃப் பிரகாஷ். அவர்கிட்ட பேசிடலாம். வணக்கம் ஷெஃப், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஷெஃப்.
சரி,
இந்த வாரம் ஃபுல்லா கீரைகள் பத்தி பேசிட்டு இருக்கோம். ஸோ நீங்க கீரையை பத்தி வேற என்ன டிஃப்ரெண்டா சொல்ல போறீங்க?
கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நேற்று வந்து நம்ம கீரைகளை வந்து அரசனை பார்த்தோம், இன்றைக்கி வந்து அரசியை பார்த்தோம். அதாவது முருங்கைக்கீரை வந்து அரசர், முளைக்கீரை வந்து அரசி. அதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்லுங்கம்மா, கீரை எனக்கு இந்த கீரை நான் வந்து வீட்டில் செஞ்சு சாப்பிடுவேன், எனக்கு பிடிக்கும் அப்படின்னா அது என்ன கீரை?
எனக்கு புளிச்சக்கீரை ரொம்ப பிடிக்கும். புளிச்சக்கீரை ஊறுகாய் வந்துட்டு விரும்பி சாப்பிடுவேன்.
ஓ,
அதை தாண்டி ரொம்ப பிடிச்சது இன்ஸ்டன்ட்டாக நம்மளே வீட்டில் செய்யக்கூடியதுன்னா முருங்கைக்கீரை தான். முருங்கைக்கீரையில எங்கள் அம்மா வேர்க்கடலை போட்டு செஞ்சு தருவாங்க, அமேசிங்காக இருக்கும்.
ஓகே,
கீரை பிடிக்காதவங்க கூட எங்கள் அம்மா செய்கிற மாதிரி செஞ்சால் சாப்பிடுவாங்க.
கண்டிப்பாக அது நான் ஒரு டிப்ஸு வந்து கடைசியில் சொல்லலாம்னு பண்ணேன், அது நீங்கள் இப்போவே வந்து சீக்கிரட்டாக சொல்லிட்டீங்க. இருந்தாலும் நம்ம டிப்ஸை நம்ம கடைசியில் சொல்லலாம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து முளைக்கீரையில் தோசை எப்படி செய்கிறது அப்படின்னு, அதாவது நம்ம சில பேர் வந்து முடக்கத்தான் கீரையில் தான் மோஸ்ட்லி வந்து தோசை செஞ்சுருப்பாங்க. இந்த முளைக்கீரையில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சிம்பிள். முளைக்கீரையை அதாவது தோசை கூட சேர்த்து அந்த சில பேருக்கு பிடிக்காத மாதிரி இருக்கும்ல, அவங்க இந்த மாரி செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறேன். ரொம்ப சிம்பிள் தான். முளைக்கீரை வாங்குறீங்க, நல்லா நைஸாக கட் பண்ணிங்க, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு, அது கூட வந்து மிளகு, ஜீரகம், தோல் இல்லாமல் கொஞ்சமாக இஞ்சி, காரத்துக்கு வந்து பச்சை மிளகா, இது மட்டுமே போதும். தண்ணியே இல்லாமல் அலசிட்டு கீரையை, அதுக்கப்புறமா நான் அந்த சொன்னேன்ன இஞ்சி, பச்சை மிளகா, மிளகு, ஜீரகம், உப்பு கொஞ்சோண்டு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு, அதுக்கப்புறமா நம்ம தோசை மாவு கொஞ்சமாக எடுத்துகிட்டு அதை இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா த நல்லா தின்னாக ஊற்றினாலும் சரி, நல்லா மொத்த மொத்தமாக ஊத்தப்பம் மாதிரி ஊற்றி சாப்பிட்டாலும் சரி, அது கூட சின்ன வெங்காயத்தை மேலே கட் பண்ணி போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நெய் விட்டிங்கன்னா அதை விட ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
Okay, thank you so much chef. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிஷ் எங்களுக்கு யாரும் சொல்லியிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் காலர் லைன்ல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம்.
கண்டிப்பாக.
வணக்கம்,
வணக்கம் மேடம்.
சொல்லுங்க சார், உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
நான் இங்கே திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கத்துலேருந்து பேசுகிறேன் மேடம். ஜே சக்திவேல் என்னோட பேர்.
ஓகே சக்திவேல், நீங்க சமைப்பீங்களா?
ஆ சமைப்பேன் மேடம் ஓரளவுக்கு.
ஓரளவுக்குன்னா எந்த அளவுக்கு?
சுமாராக நார்மலாக செய்வேன்.
சுமாரா நார்மலா. நீங்க செய்யறது யார் அதிகமா பாராட்டுவாங்க, உங்க அம்மாவா உங்க ஒய்ஃபா?
ஒய்ஃப் தான்.
ஒய்ஃப் தான் பாராட்டுவாங்களா? வேற வழியே இல்லாம சாப்பிட்டு பாராட்டுவாங்களா இல்ல உண்மையிலேயே பாராட்டுவாங்களா?
இல்லை, அவங்க செஞ்ச நான் சாப்பிட்றதுனால நான் செய்கிறது நல்லா இருக்குன்னு என்னை பாராட்டுவேன்.
அப்படியா, சரி சரி. அப்படின்னா உங்க தலையில நிறைய சமையல் வேலையை கட்டிடலான்னு ஒரு ட்ரிக்கோ இது?
அப்படின்னு இல்லை, இருந்தாலும் அவங்கள தான் செய்ய சொல்லுவேன்.
சரி சரி, ஓகே. இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
டவுட் வந்து பால் கறி எப்படின்ட்டு, அப்புறம் வந்து கருணக்கிழங்கு வந்து சப்ஜி செய்வாங்க.
ஓகே,
அது கேட்கணும். அதோட உங்களுக்கு வாழ்த்துக்கள் முதல் சொல்லணும். ரொம்ப நல்லா இருக்குது இந்த ப்ரோக்ராமு. எல்லாரும் சொல்கிற மாதிரி டைம் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள், வேறு ஒன்றும் வேண்டாம் மேடம்.
நன்றி சார். நன்றி சார், நன்றி. நிச்சயமா உங்களோட கோரிக்கை கூடிய விரைவில் நிறைவேற்றப்படும். நீங்க கேட்ட ரெண்டு டிஷ்ஷுமே ஷெஃப் இப்ப சொல்வார், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ ரொம்ப நல்லா இருக்கேன் சார். உங்கள் ப்ரோக்ராம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப நன்றிங்க.
அதோட நீங்கள் சொல்கிறது தான் ரொம்ப, அதாவது சமைச்சு சாப்பிட்ட மாதிரியே இருக்குது.
சரி சரி சரி, எனக்கும் அப்படிதான்.
அதனால்
நான் நான் சொல்கிற விஷயம் வந்து எல்லாருமே சமைக்கணுங்க. இன்னொரு முக்கியமான இது அதுதான்.
ஆ சரி சரிங்க சார். ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நீ சரி
நேற்றுலாம் லைன் கிடைக்கல. ஃபஸ்ட்டு நான் இப்போ சீக்கிரமாக கால் பண்ண ஆரம்பித்தேன், அது கிடச்சிருச்சு மொதல் காலராக.
சரி சரிங்க சரிங்க, ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு பிடிச்ச ஸ்வீட்னா என்ன ஸ்வீட்டுங்க சொல்லுவீங்க?
ஓகே சார். எனக்கு சார் ஸ்வீட்டா?
ஆமாம்.
ஸ்வீட் வந்து இது அல்வா ரொம்ப பிடிக்கும் சார். இது கோதுமை அல்வா அப்பா பண்ணி தருவார். அப்பா ஒரு இதுதான் அது பண்ணி அதனால தான் சார்.
ஓகே ஓகே ஓகே, சரி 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 சரி. நீங்கள் வந்து பால் கறியும் வந்து
அது அந்த கருணக்கிழங்குல சப்ஜி செய்வாங்களா சார்?
யாமில் சொல்கிறீங்களா? அந்த பெரிய கா காராக்கரணன்னு சொல்லுவாங்களா அதுவா?
ஆ காரக்கரண்டை அதில் அதில் சார்.
ஆ சரிங்க, நான் சொல்கிறேன் கவனிங்க. சரிங்களா?
ஆ.
ஓகே. நம்ம வந்து காராக்கரணை ரொம்ப ஈஸி தான். அதை ஃபஸ்ட்டு வதக்கிடணும். வதக்கி அரைச்சிட்டு தாளிப்பு போட்டிங்கனாவே காராகரணை சட்னி ரெடி. காராகரணையை வாங்குறீங்க, அந்த தோலெல்லாம் சீவிட்டு மண் அதிகமாக இருக்கும், அதை கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக க்ளீன் பண்ணாவே போதும். சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் வதக்கும் போது ஈஸியாக குக் ஆகிடும். அதுக்கப்புறம் அரைக்கும் போது நல்லா, அதாவது நல்லா வெந்து அரைச்சி அதுக்கப்புறம் சட்னியாக சாப்பிடும்போது ஈஸியாக இருக்கும். இது கூட வந்து இஞ்சி சேர்த்துக்கணும் முக்கியமாக. அதுதான். காராகரணையை வாங்குங்க, க்ளீன் பண்ணுங்கள், சின்ன சின்னதாக கட் பண்ணிங்க, ஒரு பாத்திரத்தில் எடுங்க, நல்லெண்ணெய் தாளிச்சுங்க. நல்லெண்ணெய் தாளிச்சிட்டு ஜீரகம், அதுக்கப்புறமா இஞ்சி, அதுக்கப்புறமா வந்து காரத்துக்கு பச்சை மிளகாயும் சேர்த்துங்க. சிவப்பு மிளகான்னு சொல்லுவாங்களே ரெட் சில்லின்னு, அதுவும் இது கூட சேர்த்துங்க. அதுக்கப்புறமா காராகரணையை போடுங்க. அந்த கட் பண்ணி வச்சுருக்கிறத நல்லா வதக்குங்க. கருவேப்பிலை போட்டுங்க, பெருங்காயத்தூள் சேர்த்துங்க. இது மட்டுமே போதும். உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய், ஜீரகம், உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, பச்சை மிளகா, இஞ்சி, சிவப்பு மிளகா, அதுக்கப்புறமா காராக்கரணை கட் பண்ணது, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு ஆற வச்சுட்டு அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு திரும்பவும் தாளிப்பு தான் இதில் ரொம்ப ஹைலைட்டு. அப்போ தான் சாதத்துக்கூடயே இதை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். இட்லிக்கு, தோசைக்கு இந்த மாதிரி தொட்டு சாப்பிட்லாம். தாளிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய், கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், இது மட்டுமே போதும். தாளிச்சுட்டு அதில் மீ நல்லா போட்டு அந்த சட்னியில் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
Okay, thank you so much for calling. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்டையும் பேசலாம். வணக்கம்,
ஹலோ,
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
காயத்ரி, காஞ்சிபுரத்துலேருந்து கூப்பிட்றோம்.
ஓகே காயத்ரி, எப்படி இருக்கீங்க?
நல்லாயிருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஓகே, இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க? நான் நல்லா இருக்கேன் காயத்ரி. இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
இப்போ மட்டன் கோலா உருண்டை செய்வது எப்படின்னு.
ஓகே, மட்டன் கோலா உருண்டை எப்படி பண்ணோம் ஷெஃப்?
வணக்கம்மா.
வணக்கம்மா.
ம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லாயிருக்கோம்.
இன்னைக்கு என்னம்மா வீட்டில் சமையல்?
இன்றைக்கி காரக்குழம்பு, கேரட் பொரியல்.
சூப்பர் காம்பினேஷன்மா. சரி, ஓகே. நீங்கள் வந்து மட்டன் கோலா உருண்டை எப்படி செய்யறதுன்னு கேட்டிருக்கீங்க, சரிங்களா?
ஆ.
சரி, நான் சொல்கிறேன், நீங்கள் கவனிங்க.
ஆ சரி சரி.
சரி, ஓகே. மட்டன் க கோலா உருண்டைக்கு மட்டனை வந்து போன்லெஸ்ஸாக வாங்கிட்டு வாங்க. அதுதான் ஃபஸ்ட்டு விஷயம். நல்ல கொத்துக்கறியாக கேட்டிங்கனாவே அவங்களே சின்ன சின்னதாக கட் பண்ணி கொடுத்துருவாங்க. வாங்கிட்டு வந்தோன்னா ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் போடுங்க, இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறமா இந்த நம்ம மட்டன் வாங்கிட்டு வந்திருக்கோமே அதை அதை போட்டுட்டு நல்லா வதக்குனீங்கனாவே அந்த தண்ணிலாம் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா சுண்டி நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா மிளகாத்தூள், கொஞ்சமாக தனியாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு இன்னும் அந்த அதில் வந்து காரம் இல்லைல்ல, அதனால தான் இந்த மிளகாத்தூள் தனியாத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்க சொல்கிறேன். அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணால் தண்ணியே இல்லாமல் அது நல்லா சுண்டிடும். அதுக்கப்புறமா இந்த சைடில் அதை நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதில் மசாலா சேர்க்கணும். என்ன மசாலானா சோம்புத்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா தூள் முக்கியமாக. இன்னொன்று வந்து உடச்சக்கல்ல நம்ம இப்போ பொட்டுக்கடலை சொல்லுவோம்ல, அதை எண்ணெயே இல்லாமல் வறுத்து எடுத்துட்டு அதோட பவுட்ரு, முந்திரி பருப்பு, உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கடல பருப்பு கூட நல்லா வறுத்துட்டு கொஞ்சமாக சேர்த்துக்க சொல்கிறேன். திக்கினிங் ஏஜென்ட் இதுதான் திக்கினிங் ஏஜென்ட். இந்த இது மூணும் சேர்த்துக்கிட்டா போதும். ஒன்று வந்து உடச்சக்கல்ல, இன்னொன்று வந்து கடலப்பருப்பு, இன்னொன்று வந்து முந்திரி பருப்பு. அதுக்கப்புறமா பட்டை கிராம்பு ஏலக்காய் அதெல்லாம் இருக்குல்ல, கரம் மசாலா பவுடருன்னு சொல்லுவாங்களே, அதை கொஞ்சமாக சேர்த்துங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. தேவைப்பட்டுச்சுன்னா முட்டை மட்டும் சேர்த்துக்க சொல்கிறேன், அது அதிகமாக தேவைப்படாது. இது இது இல்லை எனக்கு சரியாக பிடிப்பு வரலை, நான் வந்து முட்டை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன் பைண்டிங்னா தாராளமாக சேர்த்துங்க. நல்லா சூப்பராகவே வரும் இந்த மட்டன் கோலா உருண்டை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகேம்மா, நன்றி கால் பண்ணதுக்கு. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி சின்ன பிரேக் எடுத்துக்கலாம். இது Azhaikalam Samaikalam. Welcome back to the show. நம்ம நிகழ்ச்சியோட நெக்ஸ்ட் காலர் கிட்டயும் பேசலாம். வணக்கம்,
ஹலோ,
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
திருப்பூர்லேருந்து பேசுகிறேன். கஸ்தூரிங்க பேர்.
ஓகே கஸ்தூரி, எப்படி இருக்கீங்க?
ஆ ரொம்ப நல்லா இருக்கிறேங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் கஸ்தூரி. இன்னைக்கு என்ன சமையல் வீட்ல?
வீட்டில் மத்தியானம் கொத்தமல்லி சட்னிங்க, உருளைக்கிழங்கு ஃப்ரை, ரசம்.
ஓகே, சூப்பர் காம்பினேஷன், மூணுமே அமேசிங்கா இருக்கும். இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
செஃப் கிட்ட பேசுவாங்க. சாம்பார் தூள் எப்படி செய்யறதுன்னு தெரியலீங்க. அது எவ்வளோ எவ்வளோ அளவு போடணுங்கிறது தெரியல, அதான் கேட்கல.
ஓ ஓகே, கரெக்ட் மெஷர்மெண்ட்டோட சாம்பார் பொடி எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லுங்க ஷெஃப்.
ஆ ஆமாங்க.
கண்டிப்பாக நான் சொல்கிறேன். வணக்கம்மா.
வணக்கங்க, நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். உங்கள்கிட்ட பேசணும்னு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன், கிடைக்கவே மாட்டேங்குது. இன்னைக்கு தான் கிடைச்சிருக்கு.
பார், சரி, இப்போ கடைசிட்டில பேசுங்க. உங்களுக்கு என்ன, நீங்கள் உங்களுக்கு வந்து நான்வெஜ்ஜில் என்ன நான்வெஜ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி நீங்கள் சமைக்கிறது?
நாங்கள் ரொம்ப சமைக்க மீன் தாங்க ரொம்ப பிடிக்கும்.
வெஜிடேரியனுங்களா?
ஆமாங்க.
மீன்களா?
ஆ மீன் தான் ரொம்ப சாப்பிடுவோம்.
சரி, வறுவலா இல்லை குழம்பாமா?
ஃப்ரை பண்ணுறது தான் ரொம்ப பிடிக்குங்க.
சரி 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 சரி. நீங்கள் வந்து என்னம்மா டவுட்டு கேட்டிருக்கீங்க? சாம்பார் வந்து பொடி எப்படி செய்யறதுன்னு
ஆ, சாம்பார் பொடி எப்படி செய்கிறதுன்னு தெரியும் அதுக்கு.
அளவோட.
ஆமாங்க, அளவோட.
சரி, கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் கவனிங்க, சரிங்களா?
ஆ.
சரி, ஓகே. வந்து சாம்பார் பொடி எல்லாரும் வீட்டில் செய்யுங்க. அளவு வந்து என்ன அப்படின்னா, ஒரு கால் கிலோ தனியா வாங்கினீங்கன்னா இருபத்தஞ்சி கிராம் மிளகு, இருபத்தஞ்சி கிராம் ஜீரகம், அஞ்சு கிராம் வந்து வெந்தயம், காஞ்ச மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. இதுக்கு வந்து ஒரு அஞ்சு இல்லை ஒரு ஆறு கா சிவப்பு மிளகா போட்டுக்கிட்டாவே போதும். கருவேப்பில்லை, பெருங்காயத்தூள், பெருங்காயத்தூள் இல்லாதவங்க பெருங்காய கட்டி அதை போட்டு சேர்த்துக்கிட்டீங்கன்னா போதும். இந்த க இதெல்லாம் எண்ணெயே இல்லாமல் தனித்தனியாக வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுங்க. அதுதான் முக்கியமானது. நான் அளவு சொல்கிறத விட நீங்கள் எல்லாம் ஒன்றா போட்டிங்கன்னா அந்த மிளகு ஜீரகம் அதெல்லாம் சின்ன சின்னதாக இருக்கா, தனியா பெருசாக இருக்கா, வதக்கும் போது சீக்கிரமாக அந்த ஜீரகம் மிளகுலாம் ரெடி ஆகிடும். தனியா வந்து லேட்டாகும். அப்போ என்ன ஆகும், கொஞ்சம் அந்த ஸ்மெல் வரும். அதனால் எல்லாமே தனித்தனியாக வறுத்து எடுத்துகிட்டு பவுட்ரு பண்ணிக்கிங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இது வந்து எக்ஸ்ட்ரா ஸ்பெஷலாக சொல்கிறேன். அதாவது கொப்பரைன்னு சொல்லுவாங்கள்ல, ட்ரை கோகோனட், அதை திருவிட்டு நல்லா வெயிலில் காய வைங்க. நல்ல வெயிலில் காய வச்சிங்கன்னா அது எப்படியும் குறைஞ்சது ஒரு பத்து நாள். அது எதுக்கு நல்லா காய வைக்க சொல்கிறேன்னா, அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அரைக்கும் போது அது பவுட்ரு ஆகிடும். அதனால் சொல்கிறேன். இதை நீங்கள் எண்ணெய் சட்டியில் போட்டு வறுக்கிறதா இருந்தால் கொஞ்சம் டைம் எடுக்கும். நீங்கள் டைம் எடுத்து பரவாயில்ல நான் அப்படி செய்கிறேன் அப்படின்னாவே தாராளமாக செஞ்சுக்கோங்க. அதை பவுட்ரு பண்ணி வச்சுட்டு ஒரு ஸ்பூன் மட்டும் இது கூட மிக்ஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்கள் சாம்பார் நீங்கள் பண்ணதுக்கப்புறம் இதை லாஸ்ட்டாக மேலே போட்டு ஒரு ஸ்பூன் நெய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, அவ்வளோ வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே, நீங்க கேட்ட சாம்பார் பொடி எப்படி பண்றது ஷெஃப் சொல்லியிருக்காரு. நீங்க செய்ய வேண்டிய விஷயம் ரொம்ப பொறுமையா எல்லாத்தையும் வதக்கணும். அப்பதான் வந்துட்டு கரெக்டான பொடி, கரெக்டான ரெசிபி உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
தொடர்ந்து அடுத்த காலர் கிட்டையும் பேசலாம். வணக்கம். Hello, hi, லைன்ல தான் இருக்கீங்க, பேசலாம்.
hello,
உங்க பேர் என்ன?
Malarvizhi ma'am.
Okay மலர், இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
எனக்கு கேரட் அல்வா வேணும் மேம். ஹலோ மேம்.
ஓகே, கேரட் அல்வா இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்களா?
ஆமாங்க மேம்.
நல்லா வந்திருக்கா?
சரியாக வரல, இனிமேல் தான் ட்ரை பண்ணணும்.
ஓகே ஓகே மலர், தொடர்ந்து பேசலாம். ஷெஃப் உங்களுக்கான ரெசிபி சொல்வாரு.
ஆ
வணக்கம்மா,
ஆ சொல்லுங்கள் சார்.
எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லாயிருக்கேன் சார்.
இன்னைக்கு என்ன வீட்டில் சமையல்?
எங்கள் வீட்டில் sir fried rice sir.
Fried ரைஸுங்களா?
ஆமாங்க சார்.
தொட்டுக்க
தொட்டுக்க சட்னி சார்.
சட்னிங்களா? சரி சரி சரி. நீங்கள் வந்து என்னம்மா கேட்டிருக்கீங்க ச சந்தேகம்?
ம் இது கேரட் அல்வா சார்.
சரி, நான் உங்களுக்கு ஸ்பெஷலாகவே சொல்கிறேன், சரிங்களா?
சரிங்க சார்.
சரி, ஓகே, கவனிங்க. கேரட் அல்வா வந்து ரொம்ப ஈஸி.
ஆ
அல்வானா எல்லாரும் அந்த, அதாவது அல்வானா எப்படி நம்ம சாதாரண அல்வா எப்படி இருக்குது, கோதுமை அல்வா அந்த மாரி நினைக்கிறாங்க. கேரட் அல்வா அப்படிங்கிறது திக்காக இந்த கேரட்லேயே செய்யக்கூடியது. அதுதான் அது கொஞ்சம் கடித்து சாப்பிடும். அந்த கேரட் இருக்கும், துருவுன கேரட்டில் தான் செய்ய முடியும். இதை இதை அரைச்சோ அந்த மாதிரிலாம் செய்யவே முடியாது. ஃபஸ்ட்டு பாயிண்ட் அதுதான். கேரட்டை வாங்குறீங்க, தோல் இல்லாமல் எடுத்து தோலை சீவிட்டு எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு இந்த ரெண்டு சைடும் கட் பண்ணிவிட்டு நல்லா திருவிக்கிங்க. அதாவது இந்த கிரேட்டர் மிஷின் சொல்லுவாங்கள்ல, நம்ம தேங்காய் துருவுறது அந்த மாதிரி எல்லாமே ஒரே இதில் இருக்கும்ல, அதில் நல்லா நைஸாக எவ்வளோ நைஸாக கேரட்டை நீங்கள் திருவி எடுத்துக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக குக் ஆகிடும். அதனால் சொல்கிறேன், ஒரு பாத்திரத்தில் பால் போடுங்க. பால் போட்டுட்டு நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறமா அந்த கேரட்டை போடுங்க. கேரட்டை போட்டோன்னா அந்த பாலில் இந்த கேரட்டு நல்லா வேகணுமா. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே அதுதான். ஐம்பது பர்சன்டேஜ் அதிலே ரெடி ஆகிடும். இந்த கேரட்டை நல்லா வெ வெந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா சுகர் சேர்க்கணும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இல்லை டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும் இந்த கேரட்டை அந்த பாலில் வேகிறதுக்கு. வேக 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 அந்த பாலோட அடர்த்தி ரொம்ப கம்மியாகும். கம்மியாகும் போது சுகரை போடுங்க. எப்படின்னா இப்போ ஒரு கிலோ கேரட் வாங்குறீங்கன்னா அரை கிலோ சுகர், இல்லை ஒன்றுக்கு ஒன்று எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். அதிகமாக சேர்த்துக்க வேணாம், கம்மியாக சேர்த்துக்க சொல்கிறேன். ஏன்னா ஏற்கனவே கேரட்டில் ஸ்வீட் இருக்கும், அதனால சொல்கிறேன். இந்த அளவில் சுகரை சேர்த்துங்க. சுகரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா இது அல்வா, அந்த அல்வா ஸ்டேஜுக்கு வந்துடும். ஏன்னா பால் சுகர் ரெண்டும் சேரும்போது நல்லா திக்காகவும் அந்த தண்ணிலாம் எவ எவாபரேட் ஆகி, அதாவது ஆவியாகி மேலே போய்டும். அதுக்கப்புறமா அந்த கேரட்டு கூட அந்த சுகர் சேர்ந்து நல்லா திக்காகிடும். ஆனதுக்கப்புறம் அதை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த சைடில் நெய்யில் தாளிச்சுக்குங்க. உங்கள் வீட்டில் என்ன முந்திரி பருப்பு, திராட்சை, பாதாம் பருப்பு, சாரப்பருப்பு, எந்த பருப்பு இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தாளிச்சிட்டு அது கூட போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஏலக்காய் தூள் முக்கியமாக அதுதான் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த கேரட் அல்வா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே, கண்டிப்பாக அந்த கேரட் அல்வா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கால் பண்ணி சொல்லுங்கம்மா. தொடர்ந்து அடுத்த நேர்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி சின்ன பிரேக் எடுத்துக்கலாம். இது Azhaikalam Samaikalam. Once again welcome back to the show Azhaikalam Samaikalam. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்டையும் பேசலாம். வணக்கம்.
ஹலோ வணக்கம் மேம், நான் பிருந்தா பேசுகிறேன்.
ஓகே, எங்கேருந்து கால் பண்றீங்க?
கிழக்கு தாம்பரம்லேருந்து பேசுகிறேன் மேம்.
ஓகேம்மா, இன்னைக்கு என்ன சமையல் வீட்டில்?
நான் இன்னைக்கு கேரட்டு பொரியல் பண்ணேன்,
ஓகே
அப்புறமா சாம்பார்.
ஓகே, கேரட் பொரியல் சாம்பார். ஓகே, இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்கம்மா?
ஆமாம். இந்த ஹனுமார் கோயிலெல்லாம் செய்வாங்களே மேடம், மிளகு வடை, ஒரு தட்டையாக இருக்கும், அது ருசியாக இருக்கும், ஆனால் அது எப்படின்னு தெரியாது.
ஓகே, அருமா அனுமாருக்கு வந்துட்டு மாலை போடுவாங்க அந்த வடை.
கண்டிப்பாக
ஆ அந்த ஆமாம், அந்த தட்டையாக இருக்கும்ல ஒரு வடை, அது அங்கே கோயிலில் தான் சாப்பிட்ருக்கோம், அங்கே வீட்டிலலாம் ப பண்ணதே கிடையாது.
ஓகே, ஓட்ட வடை நல்லா ஆடா கிறிஸ்பியா இருக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
ம் ஓகே, சொல்வாரு கேட்டுத்தவங்க.
ஆ மிளகு மிளகு வடை.
கண்டிப்பாக.
ஆ
வணக்கம்மா.
ஹலோ வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன். நீங்கள் சொன்னதெல்லாம் செஞ்சு பார்த்துட்டேன், ரொம்ப சூப்பராக இருக்குது சார்.
ஆ சரி சரி
உங்கள் டிப்ஸும் நல்லா இருக்கு. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பூரி கூட அந்த ரவை சேர்த்து பண்ணி பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது சார்.
சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா, சூப்பர்மா. சரி, உங்களுக்கு வந்து அந்த மிளகு வடை கோயிலில் ஆஞ்சநேயர் கோயிலில் கொடுக்குற மாதிரியே சொல்லிடுறேன், சரிங்களா?
சார் ஆ அப்புறமா இன்னொன்று என்னென்னா, இந்த கர்நாடகாவில் செய்வாங்களே சார் ஒரு சிரோட்டின்னு சொல்லிட்டு, அது வேணுங்க சார்.
ஆ அது நான் சொல்கிறேம்மா.
சரி, okay.
ஆ okay sir, thank you.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிளகு வடை கேட்டிருக்காங்க.
Thank you.
ஃபஸ்ட்டு நம்ம இதை சொல்லுவோம், அதையும் நம்ம சொல்லுவோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா மிளகு வடையில் ஃபஸ்ட்டு கவனிக்க வேண்டியது உளுந்த அரை மணி நேரம் ஊற வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு பாயிண்ட் அதுதான். ஊற வச்சுட்டு தண்ணியே இல்லாமல் கிரைண்டர்லேயோ இல்லை மிக்சிலேயோ அரைக்கணும். அதுதான், தண்ணி ஊற்றவே கூடாது. கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஆனால் அரைச்சி எடுத்துடுங்க. நைஸாக அரைக்கக்கூடாது. ரெண்டாவது பாயிண்ட், கொர கொரன்னு அரைச்சிக்கணும். அதாவது ஒன்றும் பாதியமான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவில் அரைச்சி எடுத்துட்டு அது கூட மிளகு ஜீரகம் முக்கியமாக இதில் கவனி, அதுதான் அதில் சேர்க்க போகிறோம். கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா மிளகு ஜீரகத்தை வறுத்துட்டு அப்போது நீங்கள் செய்ய போகிறீங்கன்னா அப்போவே வருங்க. ஒரு ஸ்பூன் மிளகு போடுங்க, ரெண்டு ஸ்பூன் ஜீரகம் போடுங்க. ஃபஸ்ட்டு மிளகை வறுத்து எடுத்துங்க, எண்ணெய் இல்லாமல். அடுத்தது ஜீரகத்தை போடுங்க, வறுத்து எடுத்துங்க. பவுட்ரு பண்ணி கொஞ்சம் கொர கொரன்னு, ரொம்ப நைஸு பவுட்ரு இல்லாமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி இது கூட சேர்த்துங்க. இஞ்சே நைஸாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துங்க. கருவேப்பில்லை, பெருங்காயத்தூள் இல்லை பெருங்காயம் தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா நைஸாக இது வந்து ஒரு இலை எடுத்துங்க. இலை எடுத்துட்டு அதில் நல்லா நைஸாக தட்டினீங்கன்னா நல்லா ஈஸியாக ஒரு எண்ணெய் எண்ணெய் தடவிட்டு இலை எண்ணெய் அதுக்கப்புறமா இந்த மாவு சென்டரில் ஒரு ஓட்டை போட்டு நல்லா நைஸாக எடுத்துகிட்டு அதை ஒன்று ஒன்றா போட்டு எடுத்திங்கன்னா சூடு வந்து மிதமான சூட்டில் போடுங்க. ரொம்ப சூட்டில் போட்டிங்கன்னா கொஞ்சம் இது மாதிரி வந்துடும். மிதமான சூட்டில் போடுங்க. டெஸ்ட் பண்ணி பார்த்துங்க, சரியாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகேம்மா, thank you so much for calling. தொடர்ந்து அடுத்த நேர்கிட்டையும் பேசலாம். வணக்கம். ஹலோ ஹலோ, லைன்ல தான் இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். இது Azhaikalam Samaikalam. ஹாய், யாராவது இருக்கீங்களா? ஓகே, அடுத்த முறை நீங்க கால் பண்ணீங்கன்னா ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணிட்டு நீங்க தொடர்ந்து பேசலாம்.
Hello ma'am.
உங்களோட டவுட்ஸையும் நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, பல பேர் வந்துட்டு டிவி வால்யூம் அதிகமாக வச்சுட்டே பேசுறீங்க. டிவி சத்தத்தை நீங்க அதிகமாக வச்சுட்டு பேசுனீங்கன்னா இங்க கேட்கக்கூடிய ரெசிபி எங்களுக்கும் தெளிவாக கேட்காது, ஷெஃப் சொல்லக்கூடிய இன்கிரீடியன்ஸ் உங்களுக்கும் தெளிவாக கேட்காது. ஒரே கன்ஃபியூஷன்ல சமையல் குளறுபடி ஆயிடும். ஸோ உங்களோட சமையல் கிளீனா சூப்பராக வரணும்னா டிவி வால்யூமை கம்மி பண்ணிடுங்க. ஷெஃப், நீங்க கீரைகள் பத்தி சொல்லிட்டு இருக்கீங்க. கீரைகள் நிறைய இன்ஸ்டன்டா குயிக்கா சமைக்கணும்னு ஏதாவது ஒரு டிப் இருக்கா?
கீரைகள் சீக்கிரமாக செய்யணும்னா கடலப்பருப்பு ஒரு அரை மணி நேரம் போதுமா. கடலப்பருப்பு இல்லை பாசிப்பருப்பு ரெண்டுத்தையுமே ஊற வச்சுக்கிட்டு தண்ணியே இல்லாமல் அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு கீரையை வந்து சின்ன எவ்வளோ நைஸாக கீரையை கட் பண்ணி போடுறீங்களோ அவ்வளோ நைஸாக இஞ்சி, பச்சை மிளகா, வெங்காயம் இந்த மாதிரி கீரை வடை வீட்டிலே செஞ்சு பாருங்கள். குட்டி குட்டி வடையாக செஞ்சு பாருங்கள். பாசி பருப்பில் அதை ஊற வச்சுட்டு தண்ணியே இல்லாமல் வடிகட்டிட்டு அரைச்சிட்டு அது கூட சேர்க்க வேண்டிய பொருள் என்னென்னா இஞ்சி, பச்சை மிளகா காரத்துக்கு, மிளகு, ஜீரகம், அதுக்கப்புறமா கீரை, உப்பு, இது மட்டுமே போதும். நல்லா நைஸாக அரைச்சிட்டு அது கூட போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ இன்ஸ்டன்ட் கீரை வடை சூப்பராக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணி.
ஓகே, குயிக் கீரை வடை எப்படி பண்றதுன்னு ஷெஃப் சொல்லியிருக்காரு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. தொடர்ந்து நெக்ஸ்ட் காலர் கிட்டையும் பேசலாம். வணக்கம். ஹலோ,
ஹலோ,
சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
என் பேர் ராஜாத்தி.
ஓகே ராஜாத்திமா, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
ஆ சித்தூர்.
ஹலோ,
சித்தூர் சித்தூர்
சித்தூர்ல இருந்து கூப்பிடுறீங்களா? சரி, ஓகே. சித்தூர்ல எந்த உணவு ரொம்ப ஃபேமஸ்?
சித்தூரில் உணவுன்னா புளிச்சக்கீரை.
ஓ, புளிச்சக்கீரை, கோங்குரா.
ஆ, கோங்குராக்கு. ம் ஆ டவுட் வந்து எனக்கு சாம்பார், புளி, இந்த சாம்பார், இது கீரை குழம்பு, மோர் குழம்பு அதெல்லாம் இல்லாது செஃப் எனக்கு புது வெரைட்டியாக சொல்லணும் சொல்லணும் எனக்கு.
ஓகே ஓகே ஃபைன்மா. இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க? ஓகே, சாம்பார் புது வெரைட்டியா சொல்லணுமா? என்ன மாதிரி கேட்குறீங்க நீங்க?
ஆ, சாம்பார் இல்லை, வேறு எதுனா குழம்பு வெரைட்டி.
ஓகே, சாம்பார், மோர் குழம்பு எல்லாம் டெய்லி ரொட்டீனா செய்யறாங்களா? அதே மாதிரி டெய்லி செய்யக்கூடிய ஒரு வித்தியாசமான குழம்பு கேட்குறாங்க ஷெஃப்.
ஆ ஆ
கண்டிப்பாக. வணக்கம்மா,
ஆ வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. ஆ நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
சரிம்மா. ஆ நல்லா இருக்குமா. உங்களுக்கு என்ன வெஜிடபிள் பிடிக்கும்னு சொல்லுங்கள், அதில் நான் குழம்பு சொல்லிடுறேன். மஷ்ரூமில் சொல்லட்டுமா? காளான்
ம் காளான் சொல்லுங்கள் சார்.
சொல்லட்டும்? சரி, நான் சொல்கிறேன், நீங்கள் கவனிங்க, சரிங்களா?
ஆ சரிங்க சார், வச்சுட்டுமா?
ஆ வச்சிருங்க வச்சிருங்க, கவனிங்க, நான் சொல்கிறேன். சரி, ஓகே. அவங்க வந்து காளானில் குழம்பு செய்கிறாங்க. இது எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸி தான். இது இது வந்து கேரளாவில் செய்யக்கூடிய ஒரு குழம்பு. எப்படின்னா, மஷ்ரூமை வா அதாவது காளானை வாங்கிட்டு வரீங்க, ஒன்று நாலுமா கட் பண்ணிங்க. பெருசாக இருந்துச்சுன்னா, சின்னதாக இருந்துச்சுன்னா ஒன்று ரெண்டாக கட் பண்ணிட்டா போதும். கொஞ்சமாக மைதா மாவு போடுங்க, தண்ணி போடுங்க, நல்லா அலசுனீங்க, வாஷ் பண்ணீங்க அப்படின்னா அந்த கருப்பு அந்த அதெல்லாம் நல்லா க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறமா இந்த சைடில் வச்சுங்க. வெங்காயம், தக்காளி, தேங்காய் வந்து பச்சை மிளகா, ஜீரகம் அது போட்டு ஒரு மூணு ஸ்பூனு தேங்காய் போடுங்க, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகம். இதை மட்டும் நல்லா குறை குறைன்னு அரைச்சிக்கணும், நைஸாக அரைக்கக்கூடாது, அதுதான் முக்கியமாக. இந்த சைடில் வச்சுங்க. ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் போடுங்க, சோம்பு தாளிச்சுங்க, வெங்காயம், அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுது, அதாவது வெங்காயம் நல்லா வதங்கணும், அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுது, ஒரு தக்காளி, ரெண்டு வெங்காயத்துக்கு ஒரு தக்காளி, தக்காளி இதில் நல்லா கரைஞ்சி கரைஞ்சிடணும். கரைஞ்சதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள். அதுக்கப்புறமா அதிலே எண்ணெயில் வதங்கிடணும். வதங்கினதுக்கப்புறமா இந்த சைடில் நம்ம மேலே அதாவது தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம் அரைச்சி வச்சுருக்கோம் அந்த மசாலா, அதையும் இது கூட போடுங்க. நல்லா வதக்குனிங்கன்னா கொஞ்சம் ட்ரை ஆகும். அந்த டயத்தில் மஷ்ரூமை போட்டிங்கன்னா அந்த மஷ்ரூம்லேயே தண்ணி வரும். உங்களுக்கு தேவை எவ்வளோ குழம்பு தேவையோ ஒரு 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 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா அந்த குழம்பு ரெடி ஆகிடும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கரம் மசாலா பவுட்ரு, கொஞ்சமாக சோம்புத்தூள், இறக்க போகும்போது கருவேப்பிலை, கொத்தமல்லி, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகேம்மா, thank you so much. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. தொடர்ந்து நெக்ஸ்ட் காலர்கிட்டையும் பேசலாம். வணக்கம். ஹலோ ஹலோ, டிவி பார்த்துட்டு இருக்கீங்க, ப்ளீஸ் டிவி பார்க்காதீங்க. உங்க பேர் என்ன?
ஹலோ,
உங்க பேர் என்னம்மா?
அம்மு,
அம்மு, எங்கேருந்து கால் பண்றீங்க?
காஞ்சிபுரத்துலேருந்து பண்ணுறேன் மேடம்.
ஓகே அம்மு, ஒரு டவுட்டு, உங்களோட நிக் நேம் அம்முவா இல்லைன்னா எப்பயுமே கூப்பிடக்கூடிய பேரே அம்மு தானா?
ஆ உண்மையான பேரே காஞ்சா அம்மு தான் என் பேர்.
அப்படியா? சரி சரி, ஓகே அம்மா.
ஆமாம்.
இன்னைக்கு என்ன லஞ்ச் வீட்ல?
சாம்பார்.
சாம்பார் மட்டும் தானே, சைட் டிஷ் எதுவும் இல்லையா?
ஆ முருங்கைக்காய் சாம்பார், அப்பளம்.
ஓகே அம்மு, ப்ளீஸ் உங்க டிவி சத்தத்தை குறைக்க முடியுமா?
ஆ சார், குறைக்கல மேடம்.
ம் ஓகே
ம்.
அம்மு, இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
எனக்கு கடல உருண்டை குழம்பு கேட்கணும், எப்படி செய்யறதுன்னு. ரெண்டு வாட்டி வச்சோம், ரெண்டு வாட்டியுமே சரியாக வரல.
ஓகே, அந்த பருப்பு உருண்டை குழம்பு எப்படி பண்றது, சரியா எப்படி பண்றதுன்னு செஃப் சொல்வார், கேட்டுக்கோங்க.
ஆ சரி மேடம்.
கண்டிப்பாக. வணக்கம்மா,
ஆ வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார், உங்கள் ப்ரோக்ராம் நல்லா இருக்குங்க சார்.
ரொம்ப நன்றிம்மா. நீங்கள் அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்களாம்மா?
ம் சார். ஆ பண்ணிகிட்டே இருக்கிற ஒன்று ஒன்று பண்ணுறோம் சார்.
சரிம்மா சரி. உருண்டை குழம்பு ரெண்டு வாட்டி வச்சு சரியில்லைன்னு சொல்கிறீங்களே, என்ன சரியில்லைன்னு சொல்லுங்கள், நான் அதை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு நல்லா சூப்பராக சொல்கிறேன்.
ஆமாம்.
என்ன என்ன நடந்ததுன்னு சொல்லுங்கள்.
உருண்டை குழம்பு கடலப்பருப்பு ஆட்டி உருண்டை செஞ்சோம்னா கட்டி கல் மாதிரி இருக்குது, அது ஒரு சாஃப்டாக இருக்க மாட்டேங்குது.
சரிம்மா, எனக்கு புரிஞ்சிச்சு, நான் இப்போ சொல்கிறேன்.
ம் சரிங்க சார்.
நீங்கள் கவனிங்க, சரிங்களா? ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கல்லாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஃப்ரை பண்ணி போட்டிருப்பாங்க, இல்லை அந்த உருண்டையை வந்து வேக வச்சு எடுக்கும்போது ஓவர் ட அதாவது அதிக நேரம் நல்லா வே வேகட்டுமே அப்படின்னு. கடலப்பருப்புலாம் ரொம்ப சீக்கிரமாக வே வேகக்கூடிய பொருள். அதுக்கு தான் நம்ம வந்து அரை மணி நேரம் ஊற வைக்கிறோன்னு சொல்கிறோம்ல, அந்த டயத்தில் அந்த க கடலப்பருப்பு அவ்வளோ சாஃப்டாகிடும். வேக வைக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் போதும், அவ்வளோதான். இதை வந்து ஸ்பெஷலாக சொல்கிறேன், இந்த கல இந்த பருப்பு உருண்டை குழம்பு எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க. என்ன இதில் ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, கடலப்பருப்பு ஊற வைக்கிறீங்களே, அதை தண்ணி பிடிச்சி ஊற வச்சுருங்க. இந்த சைடில் தண்ணியில் கொஞ்சமாக வந்து தனியா போட்டுங்க, ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக சோம்பு, இதை மட்டுமே போட்டுங்க. இது நல்லா ஊறிடும். ஃபஸ்ட்டு இதை வடிகட்டிட்டு இந்த தனியா, சிவப்பு மிளகா, ஜீரகம், சோம்பு சொன்னேன்னே, அதை வடிகட்டிட்டு ஃபஸ்ட்டு கொர கொரன்னு அரைச்சிடுங்க. அதுக்கப்புறமா கடலப்பருப்பை வடிகட்டிட்டு அதையும் கொர கொர அரைச்சிடுங்க. ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கங்க. உப்பு போட்டுங்க, பெருங்காயத்தூள், இது மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா உருண்டையாக பிடிச்சிட்டு அவிச்சு எடுத்தாலும் சரி, இல்லை ஃப்ரை பண்ணி எடுத்தாலும் சரி, அந்த மாதிரி எடுத்து வச்சுங்க. ரெண்டு ரெண்டு விதமாகவும் சொல்லியிருக்கேன், உங்களுடைய ஆப்ஷன். எடுத்து வச்சுட்டு இந்த சைடில் ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் போடுங்க, சோம்பு தாளிச்சிங்க. சோம்பு தாளிச்சிட்டு நைஸாக கட் பண்ண பூண்டு அதுவும் போட்டுங்க. அதுக்கப்புறமா வெங்காயம், நல்லா வெங்காயம் வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறமா தக்காளி, தக்காளி நல்லா கரைஞ்சிடணும். கரைஞ்சதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், இந்த மசாலாவும் நல்லா கரைஞ்சிடணும். அந்த இதில் ஆயிலில் நல்லா வதங்கிடணும். தேங்காய் அந்த சைடு நல்லா கொ நல்லா நைஸாக அரைச்சி வச்ச இந்த தேங்காய் அதையும் இது கூட போடுங்க. நல்லா கொதிக்க விடுங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா நல்லா குழம்பு மாதிரி வந்துடும். குழம்பு நல்லா ரெடி ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் அந்த ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அவிச்சு வச்சுருக்கோமோ இல்லை ஃப்ரை பண்ணி வச்சுருக்கீங்களோ, அதை லாஸ்ட்டாக போடுங்க. இறக்க போகும்போது நெய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த பருப்பு உருண்டை குழம்பு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகேம்மா, thank you so much for calling. Chef, எல்லாரும் நிறைய டவுட்ஸ்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் எங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிற டிப் ஆஃப் the டே என்ன?
இன்றைக்கி வந்து டிப் ஆஃப் the டே பாதி டிப்பு நீங்களே சொல்லிட்டீங்க, பாதி டிப்பை நானும் ஃபுல்லாகவே முடிச்சிடுறேன். என்னன்னா, நம்ம வந்து கீரைகளை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்ல, அதனால கீரையோட டிப்பு தான். நிறைய பேர் வீட்டில் கீரை பொரியல்லாம் பண்ணுறாங்க, சாதாரண எப்பொழுதும் போல் பொரியல் பண்ணுறாங்க, அதில் தேங்காய் தான் போடுறாங்க. தேங்காய் எனக்கு பிடிக்கல, இல்லை தேங்காய்க்கு பதிலாக வேறு என்ன சேர்த்தா இன்னும் எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கிடைக்கும் அப்படின்னு தான் இந்த டிப்ஸு. டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடச்சக்கல்லன்னு சொல்கிறோம்ல, அதை வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி அதையும் சேர்க்கலாம். இன்னொரு டிப்ஸ் அவங்க சொன்னாங்க, அதாவது நிலக்கடலை, வேர்க்கடலைன்னு சொல்கிறாங்க, அதையும் வறுத்துட்டு அதையும் ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு அதையும் இது கூட சேர்த்துங்க. இன்னொரு முக்கியமான டிப்ஸ் என்னன்னா, நீங்கள் கீரை எந்த கீரை செய்யும் போதும் அந்த பழுப்பாக இருக்கும்ல கீரை, அதை எடுத்துடுங்க. அந்த காஞ்சி போனது அந்த மாரிலாம் எடுத்துட்டு நல்ல கீரையை மட்டும் நல்லா நைஸாக கட் பண்ணிவிட்டு வச்சு சமைச்சாவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே ஷெஃப், பல இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ்லாம் எனக்கு எங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டீங்க. Thank you so much for joining us.
Thank you.
Thank you chef. நீங்களும் வீட்டில் இருந்தபடி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டிஷ்ஷஸ்லாம் கேட்டு தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. இதை தொடர்ந்து ருசிக்கலாம் வாங்க நிகழ்ச்சியில் உங்களுக்காக டிஃப்ரெண்டான சிக்கன் கபாப் எப்படி செய்யறதுன்னு செஞ்சு காட்ட போறாங்க. ஸோ அதையும் பார்த்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இதே போல நாளைக்கு பல இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, Kiruthika telling bye from you all.